வணக்கம். செல்வகுமாரின் அறுவடை, விதைப்பு, பூச்சி விரட்டி அடித்தல், உலர்த்துதல், செங்கல் சூளை பணிகள், உப்பள பணிகள், சாலை பணிகள், பொதுப்பணிகள், கட்டிடப் பணிகள், வண்ணம் தீட்டும் பணிகள், பல்வேறு பணிகளுக்கான வானிலை முன்னறிவிப்பு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் இருபது ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. முதல்ல அறுவடை. தற்பொழுது மரவள்ளி அறுவடை, மஞ்சள் அறுவடை, நிலக்கடலை அறுவடை, உளுந்து அறுவடை நடைபெற்று கொண்டிருக்கிறது. அறுவடை விவசாயிகள் துளியும் கவலைப்பட வேண்டாம். எந்த இடத்துல கவலைப்படணும்னு பார்த்தீங்கன்னா, அறுவடை விவசாயிகள் ஈரோடு மாவட்டம், சரியா சொல்லப்போனால் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், கேரள எல்லையோரம், கர்நாடக எல்லையோரம், அப்புறம் மலையை ஒட்டிய பகுதிகள். நேற்றைக்கு வாழப்பாடி தொடங்கிய மழை ஏற்காடு, கல்வராயன் மலைப்பகுதியாக சேலம், அப்படியே நீ ஈரோடு, கோயம்புத்தூர் வடக்கு வழியாக வந்து நல்ல மழைப்பொழிவை கொடுத்தது. அதே போல் கொடைக்கானல் மலைப்பகுதி, மலையை ஒட்டிய பகுதி, மரங்களால் குளிர்விக்கப்பட்டு காற்று, அதாவது வெப்பத்தால் லேசாக்கி மேலெழுந்த நீராவியை குளிர்வித்து மழைப்பொழிவை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு தான் இப்போ. ஆக கேரள எல்லையோர மலைப்பகுதி, கர்நாடக எல்லையோர மலைப்பகுதி, விட்டு விட்டுக்கூடிய மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி, இந்த இடத்துல மட்டும்தான் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு மரங்களால் மட்டும்தான் குளிர்விக்கும். இரவிலே முன்னிரவிலே பின்மாலையில் தொடங்கும் கடற்காற்று கர்நாடக பகுதிகளையும் கேரள பகுதியிலையும் ஆந்திர பகுதியிலையும் குவித்து மழைப்பொழிவு ஏற்படுத்தும். உள் மாவட்டங்களில் மழைப்பொழிவு ஏற்படுத்தினாலும் அது மரங்களால் குளிர்விக்கப்பட்ட மழைப்பொழிவை இது போய் சேர்ந்து கொஞ்சம் கூடுதலாக்கி மேற்கு நோக்கி நகரச் செய்யுமே தவிர கடலோரத்திற்கு மழை வாய்ப்பு இல்லை. கடலோரத்திற்கு மழை வருவதற்கு வாய்ப்பில்லை. மாத இறுதி இருபத்தி மூணு இருபத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணில் வாய்ப்பு இருக்குது தூறல், அது பெருசாக இல்லை. மாத இறுதி இருபத்தி எட்டாம் தேதிக்கு அப்புறம் கடலோரம் வாய்ப்பு இருக்குது ஓரிரு இடங்களில். மே முதல் வார முதல் வாரத்தில் அஞ்சாந்தேதி நாலு ஒன்று ரெண்டு மூணு நாலு ஐந்து ஆறில் ஓரிரு நாட்கள் கடலோரமும் மழை இருக்கும். ஆனால் இப்பொழுதைக்கு கடலோரத்துக்கு மழை இல்லை. உள் மாவட்டங்களில் மரங்கள் நிறைந்த வனப்பகுதி, மலைப்பகுதிகளுக்கு அருகிலே மட்டும்தான் மழை. கேரள, கர்நாடக எல்லையோர, ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள் மழை இருக்கும். அதனால் அறுவடை விவசாயிகள் நீங்கள் மழையே வந்தாலும் அதுக்கு முன்னாடி கடும் வெயில் இருக்கும். நிலக்கடலை அறுவடை பண்ணணுமா? உடுமலைப்பேட்டை, முக்கோணம், ஆர்வேலூர் பகுதியில் நிலக்கடலை அறுவடைக்கு தயாராகி கொண்டிருக்க விவசாயிகள் அறுவடை பண்ணுங்க. மாலையில் மிரட்டும். இப்போ நேற்றைக்கு மிரட்டியது, நேற்று முன்தினம் மிரட்டியது பெய்ததா? இல்லை. ஒதுக்கி ஒதுக்கிட்டே போயிடும். நெருங்கி வருகிறது பழனியில் பெய்கிறது மழை. தாராபுரத்துக்கும் தாண்டியதும் அப்படியே கொஞ்சம் செயலிழந்து தூறலை கொடுத்து விட்டு மிரட்டி விட்டு போய்விடுகிறது. இந்த மிரட்டல் தொடரும், மழைப்பொழிவும் இருக்கும், ஒதுக்கி ஒதுக்கி இருக்கும். ஆகவே மழை என்று நினைத்து நாம் அறுவடை செய்வதை தள்ளி வைத்தால் முதல் வாரத்தில் கொஞ்சம் கூடுதல் பரப்பில் மழை இருக்குது, ரெண்டாவது மூன்றாவது நாலாவது வாரத்தில் கூடுதல் பரப்பு மழை இருக்குது. இப்போ அதில் வந்து நாம் சிக்கிக்கொள்வோம். வேண்டாம், வாய்ப்பு கிடைக்கும்போது அறுவடை செய்யுங்கள். ஈரோடு மஞ்சள் அறுவடையாக இருந்தாலும் சரி, ம அதே போல் மரவள்ளி அறுவடையாக இருந்தாலும் சரி, எல்லா மாவட்டங்களையும் அறுவடை செய்து கொண்டே இருங்கள். மாலை மழை வரும், அதை கவனத்தில் கொண்டு முன்னெச்சரிக்கையுடன் இருங்கள், மூடி பாதுகாத்திடுங்கள். ஓகே, அடுத்து பூச்சி விரட்டி அடித்தல். தினசரி மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், உள் மாவட்ட மலைப்பகுதிகளில் மழை இருக்கும். இந்த மாத இறுதிக்கு அப்புறம் கடலோர மழை வரும். மே முதல் வாரத்தில் கடலோரம் கண்டிப்பாக இருக்கும், அங்கங்கே ஒதுக்கி ஒதுக்கி. ஆகவே இதை கவனத்தில் கொண்டு நீங்கள் மாலை தான் மழை, காலையில் நீங்கள் பூச்சி விரட்டி அடிக்கலாம். உலர்த்ததும் காலையில் உலர்த்தலாம், மதியத்துக்கு மேலே தான் மழை வரும். அதுவும் முதல்ல கேரள எல்லையோரத்தில் தான் பெய்யும். அப்புறம் ஆங்காங்கே உள்ளே மழை இருக்கிற இடத்துல பெய்யும். தென் மாவட்டத்தில் கயத்தாறு உள்ளிட்ட இந்த இரு காற்று சந்திக்கும் முதல்ல முதல்ல கடற்காற்று நுழையும் இடம் தூ கன்னியாகுமரி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டத்தில். அப்புறம் அடுத்தது தூத்துக்குடி மாவட்டத்தில் கடற்காற்று நுழையும். அப்புறம் அடுத்தது ராமநாதபுரம் வழியாக நுழையும். கொஞ்சம் கொஞ்சமாக நுழையும் பொழுது முதல்ல தென் மாவட்டத்தில் உள்பகுதியில் மழை இருக்கலாம். இப்படி தென் மாவட்ட உள்பகுதியில் மழை தொடங்கி வட மாவட்ட மத்திய மாவட்ட மலைப்பகுதிகளில் மழை தொடங்கி கேரள கர்நாடக எல்லையோரத்தில் ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுத்து விட்டு இருக்கும். அப்போ தினசரி மழை உண்டு. மழை என்று நினைத்து நீங்கள் அறுவடையை தள்ளி போட வேண்டாம். முதல் வாரத்தில் இன்னும் கொஞ்சம் கூடுதல் முன்கூட்டிய மழை வரலாம், இன்னும் கொஞ்சம் குழப்பம் அதிகமாக இருக்கலாம். ரெண்டாவது வாரத்தில் கண்டிப்பாக கூடுதல் மழை இருக்குது மே ரெண்டாவது வாரத்தில். இதெல்லாம் நினைவில் கொண்டு நீங்கள் அறுவடையை இந்த வாய்ப்பை பயன்படுத்தி அறுவடை செய்யலாம், பூச்சி விரட்டு அடிக்கலாம், உலர்த்தலாம், எல்லாம் பண்ணி செய்யலாம். மாலை வந்து விட்டால் எச்சரிக்கையுடன் இருக்கணும், மூடி பாதுகாக்க, அவ்வளோதான். அடுத்தபடியாக உப்பளப்பணிகள். உப்பளப்பணிகளுக்கு எந்தவித பாதிக்கும் மழைப்பொழிவு இப்பொழுதைக்கு இல்லை. இருபத்தி எட்டாம் தேதிக்கு மேலே தெரியுது. இந்த இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணாம் தேதி தூறல் தெரியுது, அது ஒன்றும் பாதிக்காத உப்பளத்தை. இருபத்தி எட்டுக்கு மேல் மழை தெரிகிறது, ஆனால் அது பரவலாக இருக்காது. அது எங்காவது ஒரு இடத்துல தான் பெய்யும், ஒதுக்குதலோட தான் பெய்யும். அதுவும் பாதிக்கிற மாதிரி தெரியல. முதல் வாரத்தில் மே முதல் வாரத்தில் ஓரிரு நாள் லேசான மழை தெரியுது, அதுவும் பாதிக்கிற மாதிரி தெரியல. அளவாக லேசாக மிதமாக பெய்யும், அவ்வளோதான். இரண்டாவது மூன்றாவது நான்காவது வாரத்தில் நிகழ்வு இருக்குது, அதோட மழை எதிர்பார்க்கப்படுகிறது. அதை நம்ம மட்டும் கவனத்தில் வைத்து கொண்டால் போதும். இரண்டாவது மூன்றாவது நான்காவது வாரம்.
உப்பளத்திற்கு அந்த நாளில் மட்டும் மே மாதம் இரண்டாவது மூன்றாவது நான்காவது வாரம் மட்டும் நினைவில். அதே போல் தென்மேற்கு பருவமழை முன்கூட்டியே தொடங்கும். தென்மேற்கு பருவமழை காலத்தில் காற்று சுழற்சி வெப்பச்சலன மழையெல்லாம் இருக்கும். கடல் வெப்பம் அதிகமாகி கொண்டே இருக்குது. மேலும் கடல் வெப்பம் அதிகமாகிறது வந்து பருவமழையை அதிகப்படுத்தும் என்பதில் மாற்றம் இல்லை. கடல் நீரோட்டமும் வலுப்பெற்று கொண்டிருக்கிறது. இது எல்லாமே பருவமழையை வலுப்பெறச் செய்யும், காற்று சுழற்சிகள் ஏற்படுத்தும். தென்மேற்கு பருவமழை காலத்தில் கூட தமிழ்நாட்டுக்கு காற்று சுழற்சி மழை பொழிவு தெரிகிறது. இவையெல்லாம் நீங்கள் கணக்கில் கொண்டு தான் நீங்கள் எல்லாம் உப்பள பணிகளை செய்ய வேண்டும். ஆனால் அச்சமூட்டும் வகையில் பெருமழை பாதிக்கும் மழை உடனடியாக இல்லை. செங்கல் சூளை பணிக்கு இதே தான். நீங்கள் பாட்டுக்கு பணியை பண்ணிகிட்டே இருக்கலாம். ஆனால் மழையே இல்லாமல் ஒரு வாரத்துக்கு இருக்கும் அப்படின்லாம் சொல்லவே முடியாது. தெரியுதுங்களா? அதனால் திடீரென்று மாலையில் ஒரு மழை வந்தால் மூடி பாதுகாக்கிறதுக்கு நீங்கள் முன்னெச்சரிக்கை இருக்குமே தவிர மழையே இருக்காது ஒரு வாரம் அப்படின்னு சொல்லவே முடியாது. அந்த மாதிரியெல்லாம் வானிலை உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. அப்படிலாம் நினைக்காதீங்க. கடந்த சில நாட்களுக்கு முன்பு திருவள்ளூர் மாவட்டம் பழவேற்காட்டில் நுழைஞ்ச மழை ஆந்திராவிலிருந்து மேக உற்பத்தி தொடர்ந்து தெற்கு நோக்கி அமைந்து சென்னையில் பதினாறு சென்டிமீட்டர் மழை. இது சாதாரண மழையா? அதற்கு முதல் நாள் யாராவது நம்பினீர்களா? பெய்யும்கின்ற வாய்ப்பு உங்களுக்கு தெரிந்ததா? சூழ்நிலை எப்படி இருந்தது? கடும் அனலாக இருந்தது, மழைக்கான வாய்ப்பே தெரியல. அடுத்த நாள் கொட்டியது. இப்போ மழை பெஞ்ச சூடே தெரியாமல் போயிடுச்சு. இப்படிப்பட்ட மழைகள் இருக்கும். செங்கல் சூளைக்கு நீங்கள் தொடர்ந்து முன்னெச்சரிக்கையுடன் தான் கோடை மழை இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு இருக்கக்கூடிய நல்ல வெயிலை பயன்படுத்தி நீங்கள் பணி செய்து லாபம் அடைய வேண்டும். அவ்வளவுதான். புரியுதுங்களா? அதே போல் சாலை பணிக்கும் இதே தான். தொடர்ந்து நீங்கள் சாலை போடலாம். கடலோரத்துக்கு இப்போ மழை இல்லை. தினம் சேலத்துக்கு மேற்கே, அதே போல் திண்டுக்கலுக்கு மேற்கே, மதுரைக்கு மேற்கே, கயத்தாருக்கு மேற்கே இந்த பகுதியில் கண்டிப்பாக மழை இருக்கும். திருநெல்வேலி உட்பட. கேரள கர்நாடக எல்லையோரம், ஆந்திர எல்லையோரத்தில் திருத்தணிக்கு மேற்கே இது மட்டும் இருந்துகிட்டே இருக்கும். ஏலகிரி மலை, ஜவ்வாது மலை, கொல்வராயன் மலை, ஏற்காடு இந்த மலைப்பகுதிகளில் இருக்கும். ஈரோடு மாவட்டம் இந்த மேற்கு மலைப்பகுதிகளில் ஒட்டி இருக்கும் பகுதியில் மழை இருக்கும். அதை மட்டும் நீங்கள் கவனத்தில் கொண்டு திட்டமிட்ட பணி செய்திட வேண்டும். எல்லாவற்றிற்கும் இது பொருந்தும். கடலோரம் நீங்கள் எல்லா பணியும், பொதுப்பணி, கட்டிடப்பணி, சாலை பணி எல்லாம் செய்யலாம். ஆனால் மாத இறுதிக்கு பிறகு மே முதல் வாரத்தில் மழை இருக்க ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே இரண்டாவது மூன்றாவது நான்காவது வாரத்தில் வலுவான மழை இருக்குது. ஆனால் மழையே மட்டும் பெய்யாது, வெயிலும் இருக்கும், மழையும் இருக்கும். இணைந்திருங்கள். நன்றி.